நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினார் kaliyammal, அதிர்ச்சியில் seeman. அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பு kaliyammal பற்றி seeman பேசிய ஆடியோ ஊடகங்களில் வைரலானது. இதில் seeman காளியம்மாளை ஒரு பிசிறு தட்டினால் சரியாக போய்விடும் என்று கூறினார். கட்சிக்காக உழைக்கும் பலரை தொடர்ந்து வெளியேற்றுவதாக seeman குற்றம் சாட்டி வரும் நேரத்தில் kaliyammal குறித்து இப்படி கூறியதை அவரது கட்சியினர் ஏற்கவில்லை. அந்த வகையில் இந்த ஆடியோ வெளியானதும் kaliyammal அமைதியாகிவிட்டார். நாம் தமிழர் கட்சி நடத்திய 4 கூட்டங்களை அவர் தொடர்ந்து புறக்கணித்தார். அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியாமல் பல யூடியூப் சேனல்கள் அவர் காணாமல் போனதாக வீடியோக்களை வெளியிட்டு வந்தனர். அவரை பற்றிய நூற்றுக்கணக்கான வீடியோக்களும் வெளியானது. மேலும் kaliyammal Vijay கட்சி மாநாட்டில் இணைவார் என சமீபத்தில் ஒரு முக்கிய தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டது. லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துள்ளனர். இந்த நிலையில்தான் தலைமறைவாக இருந்த வெளியே வந்த சில விஷயங்களை பேசியிருக்கிறார் kaliyammal. seeman கட்சியை விட்டு விலகுவது உண்மையா? அதிமுகவிலோ விஜய் கட்சியிலோ பேரம் நடந்ததா? kaliyammal எல்லாவற்றையும் பேசியிருக்கிறார். இது குறித்து அவர் அளித்துள்ள பேட்டியில், ஆடியோ லீக்கான பிறகு நான் கொஞ்சம் அமைதியாக இருப்பது உண்மைதான். பேச வேண்டாம் என நினைத்தேன். வீட்டு வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தேன். நான் பேசாமல் இருப்பதை வைத்து என்னை பற்றிய பலவிதமான வீடியோக்களை பார்த்து எனக்கு சிரிப்புகள் வந்தது. அதேபோல் பலர் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று வீடியோ அனுப்பியிருந்தார்கள். அதனால் நான் அதை பார்த்தேன். பாரதி ராஜாவும் வெற்றிமாறனும் இவரை போல கதை எழுதக்கூடியவர்களை எப்படி விட்டு சென்றார்கள் என்பது புரியவில்லை. இப்படி கதைகள் எழுதுகிறார்கள். இதற்கு என்ன ஆதாரம் என்று தெரியவில்லை என்று தெளிவாக சொல்கிறேன் என்று கூறினார் kaliyammal. அதாவது கடந்த 2019ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தேன். 5 ஆண்டுகளாக கட்சியில் இருக்கிறேன். இதுவரை seeman கோபத்தில் என்னை திட்டியதில்லை. என்னை குலதெய்வம் என்று கூட அழைத்திருக்கிறார். மேடையில் பலமுறை என்னை பாராட்டி பேசியிருக்கிறார். எனது உடல்நிலையை காரணம் காட்டி 2024 தேர்தலில் நிற்கவில்லை என்று மறுத்துவிட்டேன். பின்னர் அவர் வலியுறுத்தினார். அப்போதும் அவருக்கு கோபம் வரவில்லை. அது மட்டுமில்லாமல் கட்சியில் உறுதிமொழி எடுத்த போது இந்த மண்ணுக்காக போராடுவேன் என்று சொன்னது வெறும் வார்த்தையல்ல, அது உண்மைதான். தமிழ் அரசியல் களத்தில் என்னால் முடிந்தளவு முயற்சி செய்வேன். முடியாத சூழ்நிலை இருந்தால் சொல்கிறேன். ஒருவேளை நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறக்கூட நான் தயங்க மாட்டேன் என்று கூறினார் kaliyammal. இதனால் seeman பேசியது உண்மை என்றால் தன் மீது அதிருப்தி இருக்கும் பட்சத்தில் தாமாகவே முன்வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி விடுவேன் என்று சில முக்கிய நபர்களிடம் kaliyammal தெரிவித்ததாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.